ஓம் சக்தி அருளரசி இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி அன்னபூரணி இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி அன்புருவே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி அருள்வடிவே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி அடியவர் ஜீவனே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி அணையா ஜோதியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி அருட்சாகரமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி அமுதமலையே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி அங்கையர்க்கண்ணியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி போற்றி. ஓம் சக்தி ஆனந்தவல்லியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஆதிபராசக்தியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஆன்மீக அழகே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஆண்டருள் அன்னையே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஆத்தாளே அழகே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஆதார சக்தியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஆக்கம் நல்கிடும் இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஆதரிக்கும் தாயே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஆங்காரி மகமாயி இருக்கன்குடி மாரியம்மா போற்றி போற்றி. ஓம் சக்தி இச்சையொடுக்கும் நாணமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி இமவான் மகள் பார்வதி இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி இளங்கொடி கற்பகமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி இசையின் ஊற்றே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி இன்முகப் பேரெழிலே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி இகபர சுகமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி இலைவழி கொண்ட இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி இளமை மாறா இறைவி இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி இருளகற்றும் ஜோதியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி போற்றி.
ஓம் சக்தி ஈசனின் இடப்பாகமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஈகையின் அவதாரமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஈடிலா பரம்பொருளே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஈஸ்வரி ரஞ்சனி இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஈசானத்தின் தனமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஈரேழு உலக காரணியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஈசனின் உறைவிடமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஈன்றெடுத்த தாய்க்கும் தாயே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஈர்க்கும் ஏகாந்தமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி போற்றி. ஓம் சக்தி உலகாளும் உமாமகேஸ்வரியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி உண்மை சத்திய வடிவே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி உதவும் கரங்களை கொண்டவளே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி உற்ற துணையே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி உமையவளே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி உத்தமி நவசக்தி நாரணி இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி உயிரின் உயிரே சங்கரியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி உழைக்கும் கரத்தின் சக்தியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி உவமிக்க இயலா உள்ளொளியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி போற்றி. ஓம் சக்தி ஊழ்வினை தீர்ப்பவளே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஊக்கம் தருபவளே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஊழியின் மூலமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஊட்டி வளர்க்கும் அன்னையே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஊதிடும் வலம்புரி சங்கொலியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஊஞ்சலாடும் தாயே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஊனமகற்றும் தாயே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஊற்று நீரே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஊரெங்கும் படியளக்கும் இருக்கன்குடி மாரியம்மா போற்றி போற்றி. ஓம் சக்தி யமபயம் போக்கும் இருக்கன்குடி மாரியம்மா போற்றி.
ஓம் சக்தி எழில் கொஞ்சும் கோமதியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி எம் துணையே திரிசூலி இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி என்னும் எழுத்துமான இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி எப்போதும் எமைக்காக்கும் இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி எல்லாம் வல்ல தாயே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி எலுமிச்சையில் வாழும் இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி எங்கள் குல தெய்வம் இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி எக்கால நாயகியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி போற்றி. ஓம் சக்தி ஏலிசையே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஏகாந்த வடிவழகி இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஏழை பங்காளியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஏற்றிடும் அகல் ஜோதியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஏழைகள் போற்றும் காருண்யமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஏறிடும் வெற்றிகள் தருபவளே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஏக்கம் தவிர்த்திடும் சியாமலையே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஏற்றம் தந்திடும் தாயே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஏணியாகும் கலியுலக காரியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி போற்றி. ஓம் சக்தி ஒப்பில்லா சிவசக்தியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஒன்றாக்கும் பராசக்தியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஒரு பெரும் தெய்வமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஒளிச்சந்திர காரிகையே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஒழுக்கம் போதிக்கும் தாயே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஒளிவடிவான வித்தகியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஒளிவடிவான பரஞ்சோதியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஒற்றுமை வளர்க்கும் நித்திய கல்யாணியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி.
ஓம் சக்தி ஒருங்கிணைக்கும் ஆன்ம சக்தியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம்காரியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி நால்வேத கருவே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஓசைகளின் மூலமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஓய்வின்றி காக்கும் தெய்வமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஓதுவார் இதயமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஜெகதீஸ்வரியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ராஜேஸ்வரி ராகவி இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி மகேஸ்வரியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஐஸ்வர்ய வடிவழகே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி போற்றி. ஓம் சக்தி ஐப்பசி செழுமையே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஐதீகம் கடந்த ஜோதியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஐயை சிவையே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஐம்புலன் ஆள்பவளே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஐயமகற்றிடும் ஞானமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஐந்தொழிற் அம்பிகையே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஐங்கரன் தாயே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி அர்ச்சுன ஆற்றங்கரை தாயே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி பச்சைக்கிளி ஏந்தும் தாயே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி போற்றி. ஓம் சக்தி கருமாணிக்கமே கற்பகமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ரிஷபத்தில் பவனி வரும் இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி தங்கத்தேர் தயாநிதியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி எம்குல கொடியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி சத்தியம் காக்கும் சங்கரி இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி ஆயிரம் கண்ணுடையாளே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி மூலாதாரமே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி.
ஓம் சக்தி வேப்பிலைக்காரியே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி. ஓம் சக்தி வேண்டும் வரம் தருபவளே இருக்கன்குடி மாரியம்மா போற்றி போற்றி.